தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும்.
முக்கிய செய்தி, ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் தலைமையில் நடைபெறும் ஆலோசனை கூட்டம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். 16 ஒன்றிய செயலாளர்கள், 14 பேரூராட்சி செயலாளர்கள், 3 நகர செயலாளர்கள் அந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றனர். 8 முன்னாள் ஒன்றிய குழு தலைவர்கள், ஒன்றிய குழு துணைத் தலைவர் ஆகியோர்களும் பங்கேற்றிருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பவானிசாகர் சட்டமன்ற உறுப்பினர் பன்னாரி என்பவரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் தலைமையில் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பிரசாந்த் இணைப்பில் இணைக்கிறார். பிரசாந்த், வணக்கம். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் தலைமையில் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் உள்ளாட்சி பிரதிநிதிகள், கட்சி பிரமுகர்கள், பவானிசாகர் சட்டமன்ற உறுப்பினர் பன்னாரி ஆகியோரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தின் நோக்கம் என்ன சொல்லுங்க.
மோகன், அதாவது மனம் திறந்து பேசுகிறார் செங்கோட்டையன் வருகின்ற 5ஆம் தேதி என்ற ஒரு தலைப்போடு இன்று செய்தி என்பது நகர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வருகின்ற 5ஆம் தேதி தன்னுடைய அதிருப்தியை தெரிவிப்பதாக தற்போது செங்கோட்டையன் சொல்லியிருந்த நிலையில தற்போது கோபிச்செட்டிப்பாளையம் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்தில் தற்போது அவர் ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த செய்தியாளர் சந்திப்பு சரியாக ஒரு 10:30 மணி அளவில் நடைபெற்றது. அதற்கு பிறகு அங்கிருந்து அங்கு அருகில் ஒரு 2-3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்துக்கு தனது ஆதரவாளர்கள் வந்த செங்கோட்டையன் தற்போது நீண்ட நேரமாக காத்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாக காத்திருக்கிறார். காரணம் என்னவென்றால் தன்னுடைய ஆதரவாளர்கள் எவ்வளவு பேர் என்கிறதான் அதனுடைய அந்த கட்சி கூட்டத்தினுடைய சாராம்சம். குறிப்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் பாத்தீங்கன்னா 16 ஒன்றிய செயலாளர்கள், 14 பேரூராட்சி செயலாளர்கள், 3 நகர செயலாளர்கள், 8 முன்னாள் ஒன்றிய குழு தலைவர்கள், 8 ஒன்றிய குழு துணை தலைவர்கள் ஆகியோர் பங்கேற்றிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் பங்கேற்றாலும் கூட நீண்ட நேரமாக தனது ஆலோசனை கூட்டத்தை துவங்காமல் தொடர்ந்து இந்த கூட்டத்திலே காத்திருக்கிறாங்க, இந்த ஆதரவாளரோடு காத்திருக்கிறார். காரணம் என்னவென்றால் சட்டமன்ற உறுப்பினருக்காக, ஏனென்றால் தன்னுடைய பலம் என்பது இந்த கட்சி ரீதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் இவருக்கு ஆதரவாக இருக்கிறது தான் அந்த தன்னுடைய அந்த இருக்கு இந்த தனியாக இந்த அதிருப்தியை தெரிவிப்பதற்கு ஒரு முழு அங்கீகாரமாக இருக்கும். அந்த அடிப்படையில் தற்போது தனது ஆதரவாளர்களோடு காத்திருக்கக்கூடிய செங்கோட்டையன் தற்போது ஒரு தீவிர ஆதரவாளர் இருக்கக்கூடிய பவானிசாகர் சட்டமன்ற உறுப்பினர் பண்ணாரி என்பவருக்காக கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேலாக கட்சி அலுவலகத்தில் காத்திருக்கிறார். அவர் வந்ததற்கு பிறகு இந்த ஆலோசனை கூட்டம் துவங்க இருப்பதாகவும் கட்சி நிர்வாக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அவரை சந்திப்பதற்காக பல்வேறு கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகிகளாம் நின்று கொண்டிருக்கிறார்கள், காத்திருக்கிறார்கள். என்ன அந்த ஆலோசனை கூட்டத்தில் பேச இருக்கிறோம். குறிப்பாக தன்னுடைய அதிருப்தியை ஏற்கனவே நாம் கடந்த 6 மாத காலமாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். மீண்டும் கட்சி தலைமையிடத்தில் ஒரு அதிருப்தி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற காலங்களில் என்னவெல்லாம் திட்டம் தீட்டலாம். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற 5ஆம் தேதி நான் என்னோட அதிருப்தியை எப்படி வெளிப்படுத்திருக்கேன் என்பது குறித்து தற்போது அந்த ஒன்றிய கழக பேரூர் கழக செயலாளர்கள் தற்போது கலந்து ஆலோசிக்க இருப்பதாக தற்போது இந்த இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தெரிவிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேலாக அந்த கூட்டத்திற்கு இருக்கக்கூடிய அந்த மூத்த நிர்வாகிகளோடும் பவானிசாகர் சட்டமன்ற உறுப்பினர் பண்ணாரி என்பவருக்காக நீண்ட நேரமாக மூத்த முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் காத்திருக்கிறார். குறிப்பாக நாம் இதனுடைய பின்புலம் என்னவென்று சொன்னால், நேற்று இரவே இது குறித்தான 5ஆம் தேதி மனம் திறந்து பேச இருப்பதாக ஏற்கனவே ஒரு செய்தியை நம் News7 Tamil வாயிலாக சொல்லியிருந்த செங்கோட்டையன் இன்று காலை தனது ஆதரவாளர் இல்லத்தில் 6 மணியிலிருந்து அவருடைய ஆதரவாளர்கள் சந்திக்க வந்தார்கள். அவர் இல்லத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் கூட இல்லத்திற்கு சந்திக்க வந்திருந்தார்கள். அதற்கு பிறகு சரியாக ஒரு 10:30 மணியிலே அவர் இல்லத்திலிருந்து வெளியே வந்து செய்தியாளர் சந்தித்த செங்கோட்டையன் வருகின்ற 5ஆம் தேதி மனம் திறந்து பேசுகிறேன், அது மட்டும் இல்லாமல் அது வரைக்கும் தன் காத்திருக்க வேண்டும் என்று தனது செய்தியாளர் சந்திப்பில் கருத்துக்களை தெரிவித்த பின்பு அங்கிருந்து சென்றார். குறிப்பாக இந்த செய்தியாளர் சந்திப்பில் மிக முக்கியமான காரணம், 5ஆம் தேதி செய்தியாளர் மனம் திறந்து பேச இருக்கிறேன், மீண்டும் தலைமை மீது அதிருப்தியா என்ற நாம் கேள்வி அவரிடம் எழுப்பினோம். அதற்கு பதிலளிக்காமல் செங்கோட்டையன் சென்றிருக்கிறார். அப்பொழுது பார்க்க வேண்டும் என்று சொன்னால், மீண்டும் கடந்த ஏற்கனவே இருந்தது போல அந்த அதிருப்தி என்பது மீண்டும் 6 மாத காலத்துக்கு மேலாக அந்த அதிருப்தி என்பது தொடர்ந்து தொடர்வதாகத்தான் நாம் இந்த புள்ளியிலிருந்து நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. தற்போது மீண்டும் நடந்து முடிந்த இப்போ சரியாக கடந்த வாரம் சென்னை அதிமுக அலுவலகத்தில் மாவட்ட செயலருடைய ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்றது. அப்போது கூட தன்னை அவமரியாதை செய்துவிட்டதாக சில கட்சி நிர்வாகிகளிடத்தில் அவர் தெரிவித்திருப்பதாகவும் தற்போது தகவல் என்பது கிடைத்திருக்கிறது. குறிப்பாக நான் அவர் நேரடியாக மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டத்திலும் பங்கேற்றிருக்கிறார். அதற்கு பிறகு நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல 2 ராஜ்யசபா உறுப்பினர்கள் அதிமுக சார்பில் தேர்வு செய்யப்பட்ட போது கூட அவருடைய நாமினேஷனுக்காக சட்டப்பேரவை வளாகத்திற்கு சென்று மூத்த முன்னாள் அமைச்சர்களோடு இவர் செங்கோட்டை நேரடியாக சென்றிருந்தார். சென்று அந்த நாமினேஷன் செய்யும்போது கூட அதிமுக தலைமை இருக்கும்பொழுது அந்த மூத்த முன்னாள் அமைச்சர்களோடு அவரும் பங்கேற்றிருந்தார். தொடர்ந்து தனது அதிருப்தியை தெரிவித்தாலும் கூட கட்சியினுடைய தலைமை சொல்லுகின்ற விஷயக்கும் பங்கேற்க நிகழ்ச்சிக்கும் கடந்த 3 காலமாக நேரடியாகவும் பங்கேற்றிருந்தார். ஆனாலும் மீண்டும் தனக்கு அவமரியாதை என்பது கிடைத்திருப்பதாகத்தான் அவர் உள்ளார்ந்து தற்போது இந்த தன்னுடைய அதிருப்தியை மீண்டும் வெளிக்காட்டியிருக்கிறார். குறிப்பாக இன்னும் கோவையில துவங்கிய அந்த தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் என்ற அதிமுக வட மாவட்டம் அதே போல தென் மாவட்டங்கள்லாம் சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல தற்போது ஈரோடு வருகின்ற காலங்களில் திருப்பூர் மாவட்டம், ஈரோடு இருக்கக்கூடிய அருகே இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்டத்திற்கு கூட பிரச்சாரத்திற்கு கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். ஆனால் அருகில் இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டத்திற்கு அவர் இன்னும் திட்டமிடாமல், இந்த பிரச்சார பயணத்தை திட்டமிடாமல் இருப்பதற்கு காரணம் செங்கோட்டையன் மீது இருக்கக்கூடிய அந்த அதிருப்தி என்பது நாம் இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள் தரப்பில் இருக்கக்கூடிய தகவலாக நாம் கேட்கும்போது சொல்லப்படுகிறது. ஏனால் ஒரு பக்கம் 2 KC Karuppannan ஒரு பக்கம் இருக்கிறார், அதே போல மூத்த முன்னாள் அமைச்சர் தங்கமணி ஒரு பக்கம் இருக்கிறார். அதே போல இங்கிட்டு இந்த கோபிச்செட்டிப்பாளையத்தை ஒட்டிய பகுதிகளில் செங்கோட்டையனுடைய ஆதரவாக செங்கோட்டையன் கண்ட்ரோல் இருக்கு. எனவே இதெல்லாம் பார்க்கும் பொழுது இங்க சரியான ஒரு திட்டமிடல் இருக்கா என்பதற்காக இன்னும் தன்னுடைய அதிருப்தி, செங்கோட்டையனுடைய அதிருப்தியை தலைமையும் தெரிவிப்பதான் பார்க்கிறோம். அதே போல செங்கோட்டையனும் தன்னுடைய அதிருப்தி ஒரு அதிருப்தியாக இருப்பதை அவர் தெரிவித்திருப்பதாக நம்மால் உணர முடிகிறது. எனவே வருகின்ற 5ஆம் தேதி அவர் என்ன நிலைப்பாடு எடுக்கிறார்? ஏற்கனவே நேற்று செய்தியாளர் சந்திப்பில் டிடிவி தினகரன் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறோமா இல்லையா என்பதை டிசம்பருக்கு பிறகு நாங்கள் சொல்லுகிறோம் என்ற ஒரு வார்த்தையை பதிவிட்டிருக்கிறார். அதே போல மாநாடை ஒத்திவைத்த பிறகு மாநாடை ஒத்திவைத்த ஓ பன்னீர்செல்வமும் எந்த ஒரு நிலைப்பாடும் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் கட்சியில் இணைய தயார் தன்னுடைய ஆதரவாளர்களோடு இந்த ஒரு வார்த்தையும் பதிவிட்டிருந்தார். ஆனால் எந்த ஒரு சிம்டம்ஸும் அவர் பக்கத்திலிருந்து வரவில்லை. இந்த நிலையில தொடர்ந்து கட்சியில ஒன்றிணை அனைத்து தலைவர்களும் அனைத்து நிர்வாகிகளும் ஒன்றிணைந்தால்தான் வெற்றி என்பது நிச்சயம் அதிமுகவிற்கு என்ற வாத பிரதிவாதம் தொடர்ந்து உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இது தற்போது மீண்டும் இந்த போன்ற அதிருப்தி குரல்கள் என்பது தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய முன்னோட்டமாக மற்ற நிர்வாகிகள் ஏற்கனவே பார்ப்போம் என்று சொன்னால் அன்வர் ராஜா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் ஏற்கனவே முன்னாள் எம்பியாக இருந்த அன்வர் ராஜா, அதே போல மைத்ரேயன் உள்ளிட்டவர்களெல்லாம் கட்சியிலே திமுகவிலே போய் சென்று இணைந்தார்கள். ஆனால் செங்கோட்டையன் ஏற்கனவே பல்வேறு காலங்கள் 6 மாத காலத்துக்கு மேலாக தன்னுடைய அதிருப்தியை காட்டியிருந்தாலும் கூட இதுவரையும் கட்சியிலிருந்து விலகவில்லை. காரணம், இவர் 1970லிருந்தே கட்சிக்காக குறிப்பாக எம்ஜிஆர் காலத்தை துவங்கி மறைந்த முதல் நாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய காலம் துவங்கி தொடர்ந்து கட்சி பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நபர். கட்சியை தலைமை சொல்கின்ற கட்டளைக்கு இணங்க மிக தீவிரமாக கட்சி பணியாற்றக்கூடிய ஒரு நபராகவும் செங்கோட்டையன் இருக்கிறார். அந்த நிலையில தற்போது தொடர்ந்து தன்னுடைய கட்சியுடைய விசுவாசமாக பணியாற்றக்கூடிய செங்கோட்டையனுக்கு தற்போது அதிருப்தி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பல்வேறு காலகட்டங்கள்ல கட்சிக்கும் கட்சியுடைய வளர்ச்சிக்கும் பல்வேறு முக்கிய பங்காற்றக்கூடிய செங்கோட்டையன் சமீப காலமாக அங்கு அதிருப்தியில் இருப்பது என்பது அதிமுகவுடைய நிர்வாகிகள் மற்றும் குறிப்பு தொண்டர்கள் மத்தியிலும் மிகுந்த ஒரு சோக ஒரு வருத்தம் என்பது நிலவி இருக்கிறது. ஏன்னால் பல நபர்கள் வெளியே சென்றார்கள். குறிப்பாக இதற்கு முன்பாக ஓ பன்னீர்செல்வம் எல்லாம் வெளியே சென்றபோது கூட அவருக்கு எதிராக பல்வேறு விமர்சன கணக்கிலை வந்து அதிமுகவுடைய தொண்டர்கள் வைத்தார்கள். ஆனால் கட்சி தலைமை மீது அதிருப்தி தெரிவிக்கிற செங்கோட்டையன் மீது எந்த ஒரு அதிருப்தி குரலும் தொண்டர்கள் மத்தியில் தொண்டர்கள் எழுப்பவில்லை. காரணம், கலகக்குரல் எழுப்பாதவர் கட்சிக்காக விசுவாசமாக நீண்ட காலம் பணியாற்றக்கூடிய நபர் என்கிற அடிப்படையிலும் ஒட்டுமொத்த அதிமுகவுடைய தொண்டர்கள் மத்தியில் தன் நற்பெயரை பெற்றவர் என்பார் செங்கோட்டையன் என்பவரும் நமக்கு பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு அரசியல் விமர்சனங்கள் வரலாற்று ரீதியாக நாம் அதை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில தற்போது தன்னுடைய அதிருப்தியை தெரிவித்திருக்கக்கூடிய செங்கோட்டையன் வருகின்ற 5ஆம் தேதி என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கிறது நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
அதிமுக தலைமை மீது அதிருப்தி என்று செங்கோட்டையன் தெரிவித்திருந்த சூழலில் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் தலைமையில் ஆலோசனை கூட்டமானது நடைபெறவிருக்கிறது. இது பற்றிய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிரசாந்த்.